ரெண்டாவது சாப்டர், இந்த கோட்பாட்டுடைய அந்த சொற்பிரயோகத்தை வழங்கப்படுத்தினதுக்கு பிறகு, இந்த இந்த இஸ்லாம் என்ற அந்த சொல்லை வழங்கப்படுத்தினதுக்கு பிறகு, இந்த பிரபஞ்சத்துக்கும் மனித வாழ்வுக்கும் இடையிலான உறவு நிலையை பற்றி பேசுகிற ஒரு நல்ல ஒரு சாப்டராக அது அமைஞ்சிருப்பதை நாங்கள் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஆறாம் பக்கத்திலிருந்து பதினாலாம் பக்கம் வரையும் உள்ள கிட்டத்தட்ட ஒன்பது பக்கங்கள் அதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இதை நான் கொஞ்சம் வழங்கப்படுத்தணும், உஸ்தாதாவை அழகாக வழங்கப்படுத்திட்டாங்க இதில். என்றாலும் கொஞ்சம் வேறொரு கோணத்திலேருந்து அதை வழங்கப்படுத்தினா நல்ல நான் நினச்சேன். உலகத்தில் இருக்கின்ற எல்லா மனிதர்களுக்கும் சில பொதுவான கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கு அவர்கள் ஏதோ ஒரு வகையில் விடை தெரிஞ்சிருக்கணும். விடை தெரிஞ்சால் தான் அவங்களோட வாழ்க்கை ஸ்மூத்தாகிக்கும். இந்த பிரபஞ்சத்தோட தொடர்படுத்தியே பேசினேன், நிறைய கேள்விகளுக்கு இது பிரபஞ்சத்தோட தொடர்படுத்தி. இந்த பிரபஞ்சம் என்றது என்ன உண்மையில்? இது இயற்கையாக சும்மா உருவானதா, இல்லாட்டி யாராலும் ஒத்தரால் உருவாக்கப்பட்டதா? தே தெளிவாக சொல்லணும். இதுக்கு உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட என்று ஏற்றுக்கொள்ளணும், இல்லை இயற்கையாக வந்தேன்னு ஏற்றுக்கொள்ளணும். உருவாக்கப்பட்ட என்ற ஒரு முடிவுக்கு வந்தால் யார் உருவாக்கினப்ப? அந்த உருவாக்கினால் எப்படியானால், உருவாக்கினவர் அந்த இறைவன் நாங்கள் சொல்கிறவர் எப்படியானால் ஒரு ஆளாகிக்குமா பலராது, ரெண்டா மூணா பலதா, ஒரே ஒரு ஆள் தானா? அந்த ஒரு ஆள் என்று முடிவுக்கு வந்தால் அவர் எப்படி ஆனால் அந்த இறைவன் எப்படி தன்மை கொண்டவனாக இருக்கணும்? மனுஷனை மாறிக்கிறதுக்கே இயலாதவர், இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன், பிரபஞ்சத்தை உருவாக்கினவன். இப்போ இந்த இந்த கேள்விகளுக்கு எப்படியாலும் ஒரு விடை சொல்லும். இந்த உலகத்தில் இருக்கிற சமயங்களில் இந்த கேள்விக்கு விடை சொல்லாமல் ஒரு சமயம் இருக்கல, சரியோ பிள்ளையே விடை சொல்லும். இறைவன் யாரு? ஒருவனா பலதான்? இறைவன் மனுஷனை மாதிரியா, இல்லை இறைவன் மனுஷனை விட மேலுள்ளாளா? இறைவனை எங்களோட கண்ணால் பார்க்கலாமா, கற்பனை பண்ணலாமா? ஏலதான். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எங்களை பக்கத்தில் உள்ள சமயங்கள் எல்லாம் எடுத்து பார்த்தா இந்த கேள்விக்கு வித்தியாச வித்தியாசமான விடைகளுக்கு எப்படியோ ஈக்கணும். விடை இல்லாட்டி பொதுவாக அதை ஒரு ஒரு மதம் அல்ல ஒரு சமயம் என்று சொல்கிறதில்ல. கடவுள் கொள்கை அல்லது பிரபஞ்சம் பற்றிய கருத்து, மரணத்துக்கு பிறகுள்ள வாழ்வு பற்றிய அந்த சிந்தனை இல்லாமல் ஒரு சமயம் இருக்கலாம். சும்மா ஒரு விமர்சனத்துக்காக இல்லை, சும்மா ஒரு ஒரு கருத்துக்காக நான் சொல்கிறேன். எங்களோடு இருக்கிற பெரும்பான்மையான சமூகம் சமயம், பெரும்பான்மையினத்தில் சமயம், பெரும்பான்மையினத்தில் சமயத்தில் இறைவன் பற்றிய கோட்பாடு தெளிவில்லை. இறைவன் பற்றி இறைவன் யாருன்னா இறைவன் யாருன்னு சொல்லி தந்தாரா கௌதம புத்தர் கேட்டால் இல்லை, தெளிவாக இல்லை, எங்கேயுமே இல்லை. உலகுக்கு ஒரு சக்தி இருக்கிறது என்று ஒரு இடத்துல எங்கேயோ குறிச்சிருக்கிறதா நான் வாசிச்சிருக்கிறேன், தவிர ஒன்றுமே இல்லை. அப்படி இல்லாதனால அந்த பெரும்பான்மையை நாம் பின்பற்றுகின்ற இந்த சமயத்தை சமயம் என்று சொல்லாமா, ஒரு ரிலிஜனா அது என்று ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது அறிஞர்களுக்கு மத்தியில். சிலாக்கள் சொல்லுவாங்க அது ஒரு ஃபிலோசபியை தவிர ரீதியான சில கருத்துக்களை கொண்டதே தவிர என்றெல்லாம் ஒரு விமர்சனம் இருக்குது. நாங்கள் இதை இதை வெளியே பேசிக்கொள்ள தேவை, சும்மா ஒரு ஒரு இந்த இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறதுக்காக நான் சொல்கிறேன். ஆனால் இறை மார்க்கமான இஸ்லாத்தை பொறுத்தவரையில் நாங்கள் இங்கே பேசுகிற இந்த கேட்கிற எல்லா அடிப்படை கேள்விகளுக்கும் தெளிவான பதில் இருக்குது. மிக மிக தெளிவான பதில். இந்த பிரபஞ்சம் என்ன? இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்டது. யாரால் படைச்ச? அல்லாவால் படைச்ச. அல்லாஹ் யார்? ஒரே ஒருவன் தான். எப்படியானவன்? எல்லா சக்திகளும் முழுமையாக நிறைவு பெற்று மனுஷனை மாதிரி இல்லவன். மனுஷனோட ஆசாபாசங்கள், மனுஷனோட பலவீனங்கள் கொண்டவன் அல்லவன். எல்லாவற்றையும் மீறிய சக்தியை. மனுஷன் என்ன நடக்கும்? மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கும்? மரணத்துக்கு பிறகு தனி ஒரு வாழ்க்கை இருக்குது. ரைட்? இப்படி மிக மிக தெளிவாக இதில் எந்த விதமான சந்தேகமும் வராமல் விளங்கப்படுத்துகிற ஒரு அம்சத்தை இதனூடாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அதைத்தான் USTHAZ MANSOOR அவங்க இந்த புத்தகத்தில் அழகாக இதை விளங்கப்படுத்தியிருக்கிற பார்க்கலாம். ஒரு உன்னதமான ஒரு ஒழுங்கமைப்பையும் அதில் அவர் பின்பற்றிருப்பதை பார்க்கலாம். அப்போ அந்த இந்த இந்த சிந்தனை, இந்த பிரபஞ்சம் மனித வாழ்வு என்றுக்கும் இடையிலான தொடர்பை அல்லாவோடு தொடர்புபடுத்தி தான் QURAN உம் சுன்னாவும் பேசும். அல்லாஹ் தான் முதன்மை சக்தி, உண்மையில் முதன்மையானவன். அல்லாவை மையப்படுத்தி தான் எல்லாமே. மார்க்கமும் அப்படித்தான், நபிமார்களும் அப்படித்தான், மறுமை வாழ்வு எதை எடுத்தாலுமே அல்லாவை துறந்து ஒன்று இருக்கலாமா பார்த்தா இல்லை, ஏதோ ஒரு அடிப்படையில் தொடர்படும் எங்கேயோ ஒரு இடத்துல. அப்போ QURAN சொல்லுது மனித வாழ்வும் மனிதனும் இந்த பிரபஞ்சமும் அல்லாவும் எல்லாம் ஒரு தொடர்போடு அமைக்கப்பட்டிருக்கிறது என்றதை வச்சிருக்கிறத நான் பார்க்கலாம். அவன் அப்படி இருக்கிறவன், அல்லாவோட இருப்பு, அவன் அபரிவிதமான வல்லமைகள் தான் இப்பிரபஞ்சத்துக்கு பின்னால் இருக்கும் மாபரிய சக்தி என்றதை QURAN தெளிவாக சொல்லும். அது ரெண்டு முறையில் சொல்வதாக உஸ்தாத் அவங்க இதில் வழங்கப்படுத்தியிருக்கு. ரெண்டாவது சுதந்திர நாட்டம், விரும்பினத்தை செய்யலும் செய்யாமைக்கலும். ரைட்? இப்போ விரும்பினத்தை செய்யலும் செய்யாமைக்கிறன்றது ஏனைய படைப்புகளுக்கு இல்லை. இப்போ உதாரணம் புலி, நாங்கள் நல்ல உதாரணம், புலிக்கு ஒரு பழமொழியை, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. ஏன்னா அதுக்கு அந்த இயல்பே இல்லை, அவ்வளோதான். ஆடு நாங்கள் இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முந்தி கண்ட ஆடு என்ன சாப்பிடுதோ, எப்படி சாப்பிடுதோ, எப்படி என்ன பறக்க செய்கிறதோ அதுதான் இப்போதும். அந்த விதியின்படி தான் அது நடக்கும். ஆடோ நாயோ மற்ற மற்ற உயிரினங்களோ அந்த விதியை மீறி நடக்கிறது இல்லை. ஆனால் மனுஷன் மனுஷன் உணவு பழக்கத்தை எடுத்துக்கொண்டாலும் எங்களுக்கு போதும். நாங்கள் ஐம்பது வருஷத்துக்கு முந்தி சாப்பிட்ட உணவல்ல இப்போ நாங்கள் சாப்பிட்றது, அதுவே வித்தியாசமானது. எங்களோட நடை உடை பாவனைகள் நாங்கள் பாவிக்கிற எல்லாமே மாறி போச்சு. மனிதன் மாறுவான். அப்போ என்ன காரணம்? அவனுக்கு கொடுக்கிற பகுத்தறிவு, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திர உணர்வு. அப்போ கொஞ்சம் வித்தியாசமாக படைக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். சரி, அப்போ இந்த அடிப்படையில் இந்த பிரபஞ்சத்தில் முதன்மை படைப்பு யார்? ஆக டாப் லெவலான படைப்பு எது? இந்த பிரபஞ்சத்தில் மிகப்பெரிய பாரிய படைப்புகள். இப்போ இந்த மலையை எடுத்து பார்த்தீங்க, இப்போ எங்களை பக்கத்தில் வர உக்கல மலை மிக பிரமாண்டமான ஒரு படைப்பு தான். அந்த பிரமாண்டத்தை வச்சு அது உயர்ந்த படைப்பு தீர்மானிக்கலாமா?
தீர்மானிக்கலாம். அவன்கிட்ட இருக்கிற சக்தி, அந்த அந்த மலையையும் குடைந்து போடுகிற சக்தி மனுஷனுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் ஹஜ்ஜிக்கு போனவர்கள் இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு போ முன்னு போயிருந்தீங்கன்னா காபத்துல்லாவுக்கு பக்கத்திலே ஜபல் உமர்னு ஒரு பெரிய மலை இருந்துச்சு. இப்போ ஜபல் உமரை நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்க மாட்டாது உங்களுக்கு. ஏன்னா அது இல்லை இப்போ. அது அதெல்லாம் உடச்சி பெரிய ஹோட்டல்கள் கட்டப்பட்டிருக்கு. என்ன நடந்தது? அந்த மலை பலமானது தான், பெருமாண்டமானது தான். ஆனால் அது எல்லாத்தையுமே இல்லாமாக்குற அறிவும் சக்தியும் மனுஷனுக்கு இருக்குது. எனவே மனுஷன்தான் இந்த பிரபஞ்சத்துடைய முதன்மையான படைப்பு என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளையிலும் புரிஞ்சு கொள்ளணும். அதுக்கு காரணம் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க பகுத்தறிவும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரம். அதை அடிப்படையாக வச்சு என்ன இஸ்லாம் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறது என்றால், அந்த பகுத்தறிவும் அந்த சுதந்திர சிந்தனையும் அல்லாஹ்வுடைய வழிகாட்டல்களை பிரயோகிப்பதற்கான ஒரு ரோல் மாடலாக மனுஷன் இருக்கணும், முன்மாதிரி தன்மை கொண்டவனாக அவன் இருக்கணும் என்று எதிர்பார்க்கப்படுது. ஏனையவைகளெல்லாம் இயல்பாகவே இருந்துடும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டே தான் நிற்கும். நாங்கள் ஏற்கனவே பேசிட்டோம் அது. ஆனால் மனுஷனுக்கு இருக்கிற இந்த சுதந்திர வேட்கை, சுதந்திர தன்மை, பகுத்தறிவு போன்ற அம்சங்கள் அவனை சில போது வெளியே கொண்டு போய் போடுவதை நாங்கள் பார்க்குறோம். அப்படி போ போகப்படாது. அவன்தான் ஒரு முதன்மை படைப்பாக இருக்கணும். முதன்மை படைப்பாக இருக்கிறதுனால அவன் இந்த இந்த செயற்பாடுகளில் ஒரு முன்மாதிரி மிக்கவனாக இருக்கணும் என்று QURAN ஹதீஸ் எங்களிடம் எதிர்பார்க்கிறது. ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த பாரிய ஏற்பாடுகளுக்கு பின்னால் உருவாக்கப்பட்ட மனித வாழ்வு குறுகியதாக இருக்க முடியாது. இப்போ சில நேரங்களில் நாங்கள் பார்க்குற சில படைப்பினங்கள் ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம் வாழ்ந்துட்டு அது செத்து போய்த்திரும். அதுக்கு பிறகு என்ன அதுக்கு ஏண்டா ஒன்றையும் காணலை எங்களுக்கு. அது ஒரு மரம் நாங்கள் நாட்டுறோன்னு வைங்களேன், எங்கள் வீட்டில் முன்னும் மரம் நாட்டிருப்போம், எவ்வளோ காலம் வாழும்? ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் வீக்கி சில நேரங்கள் மரத்தோட தன்மைகளை பொறுத்து. பிறகு செத்து போயிடும். அது செத்து போனால் என்ன அது போகிறோம்? ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், அதோட வாழ்க்கை முடிஞ்சாது. ரைட்? அது அது வேறு வடிவில் வரையிலும் சில நேரங்கள் வேறு வடிவம் பெற்று வரையிலும், ஆனால் அதனுடைய அந்த இயற்கையான தன்மைகளோட வாழ்க்கை முடிஞ்சு போகும். இப்படித்தானா மனுஷன் வாழ்க்கையும் இது மாதிரியா என்ன இப்படி நினைக்கிற சில சமயங்களும் சகோதரர்களும் எங்களோட வாழ்கிறாங்க இப்போ, இல்லையா? இந்த உலகம்ன்றது நாங்கள் வாழ்கிற அறுபது எழுபது எண்பது வருஷத்தோட இது அதோட முடியுது, அங்கால ஒன்றில்லை, அதுக்கு அடுத்த ஒன்றில்லை என்றதுனால இந்த இருக்கிற வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சு கொள்ளணும் என்ற மாதிரி சிந்தனை கொண்டவர்கள் இருக்காங்க. ஆனால் இஸ்லாம் சொல்லுது எப்படின்னா அப்படி இல்லை. இந்த பிரபஞ்ச படைப்புகளை மாதிரி படைக்கலையே நாங்கள் உங்களை உங்களை பகுத்தறிவு தந்து சுதந்திரங்கள் தந்தால் உங்களுக்கு வேறு எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கணும், இதை விட வித்தியாசமான ஒரு தன்மை இருக்கணும். எனவே மனிதன் சாவதுக்கு பிறந்தவன் அல்ல, அதுதான் இதில் மிக முக்கியமானது. மனிதன் இறப்பதற்கு பிறந்தவன் அல்ல, அவனது வாழ்வு எப்போதும் நிரந்தரமான வாழ்வு.
அதை நாங்கள் அந்த நாங்கள் வளமையாக நம்பிக்கை கொண்டிருக்கிற அம்சங்களோடு வச்சு பார்த்தோம்னா, மனித வாழ்வை நாங்கள் ஆரம்பிக்கிறது ஆலமுல் அர்வாஹல், ரூஹுகள்லாம் அல்லாஹ் தஆலா ஒரே நேரத்தில் படைச்சி எல்லா ரூஹுகளையும் வச்ச அந்த அந்த வரலாற்றிலிருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதிலிருந்து பிறகு கருவறைக்கு வருவோம், பிறகு பூமிக்கு வருவோம், பூமியில் குறிப்பிட்ட காலம் வாழுவோம், பிறகு ஆலம்புல் பர்சகு போவோம் இல்லையா, இந்த கபருடைய வாழ்க்கைக்கு போவோம். பிறகு கேள்வி கணக்கு உலகமெல்லாம் அழிச்சது பிறகு கேள்வி கணக்கு முடிஞ்சு சொர்க்கமோ நரகமோ போவோம். இதில் இடையில கட்டங்கள் மாறும், ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறுவோமே தவிர நாங்கள் எங்களோட வாழ்வை இழந்து போக மாட்டோம். வாழ்வு நிரந்தரமானது தான். எப்போ ஆழமுலர்வாகல படைக்கப்பட்டோமோ அப்போ நிரந்தரமான வாழ்வு, மரணம் இல்லாத வாழ்வு தான். ஆனால் கட்டங்கள் மாறி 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 போகும் என்றுதான் இதில் உண்மை. அப்போ அது எல்லாத்துக்கும் இல்லை. ஏனைய பௌதிக பொருட்களுக்கு எப்படிக்கான பாருங்கள், ஆழமுலர்வாகலேருந்து அது வந்து அப்படி வந்திக்கான்னு பார்த்தா அப்படி இல்லை. அந்த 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 சிறப்புத்தன்மை அதுக்கு இல்லை என்றதை நாங்கள் புரிஞ்சுக்கொள்வோம். இந்த இந்த விஷயங்கள்லாம் வழங்கப்படுத்தப்பட்டிருக்கு. நான் அதை ஓரளவு என்னுடைய வார்த்தைகளில் இதை நான் சொல்லியிருக்கிறேன். அதில் இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, மனுஷனுக்கு இந்த மரணம் இருக்கக்கூடாது, மரண வாழ்வை மனுஷன் மரணம் இல்லாத வாழ்வை நோக்கி தான் மனுஷன் போகணுமென்றதுல ஒரு இயல்புத்தன்மை என்னென்றால், உலகில் நீங்கள் பார்ப்பீங்க சில பேர் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வாழ்கிற முதியவர்கள் இருப்பாங்க. இப்போ எங்களோட ஃபேமிலிக்குள்ளே இருப்பாங்க. நீங்கள் அவர்கிட்ட போய் கேளுங்க, அவர் கடுமையான நோயாளியாக இருப்பார், பெரும் வருத்தங்களோடு இருப்பார், குளிசையோடு தான் அவரோட வாழ்க்கை போகிறதாயிக்கும். அவர்கிட்ட கேளுங்க, நாளைக்கு மூத்தாரத்துக்கு நீங்கள் ரெடியாண்டு தொண்ணூறு வருஷம் பார்த்துருப்பார், அவர் கடும் நோயாளியாக இருப்பார். இல்லை, மனுஷன் இயல்பாகவே மரணிக்க விரும்ப மாட்டார், என்னதான் கஷ்டம் வந்தாலும். அப்போ அது என்ன காட்டுதுன்றா, இயல்புத்தன்மை கேட்ப மரணம் இல்லாத வாழ்வை நோக்கி தான் அவன் போகணும், அவனோட வாழ்வு மரணம் இல்லாமல் தான் இருக்கும் என்றது அதிலிருந்து நாங்கள் பெறுகிற ஒரு கருத்தாக இருக்கிறது.